வணக்கம் நண்பர்களே. நம்ம மேலே இருக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா குவியல் குவியலாக பிளாஸ்டிக் குப்பைகள், அதே மாதிரி பாட்டில்கள், இது எல்லாமே எங்கேயோ ரோட்டில் கிடந்ததில்லை. எல்லாமே billur டேம் பகுதியில், வனப்பகுதியில் போய் வன ஆர்வலர்கள் மற்றும் வனத்துறையினர் இணைந்து அந்த ஒரு நாள் முழுவதும் சேகரித்த குப்பைங்க இந்த மலை போல குவிஞ்சிருக்கு. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொன்றும் பார்த்தாச்சுன்னா ஆயிரம் கிலோ ஐநூறு கிலோ தாண்டி இது இருக்குது. இத்தனையுமே வேறு யாரும் போய் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போடல, நம்ம தான், நம்ம மக்களை தான் போய் போட்டது. ஞாயிற்றுக்கிழமையான போது உடனே போயிட்டு வனத்துறையில் உள்ளே போயிடுறது, வனத்துறையோட அனுமதி இல்லாமல் உள்ளே போயிடுறாங்க. போயிட்டு அங்கே ஜாலியாக இருந்துட்டு வர்றாங்க. ஆனால் அவங்க கொண்டு போன அந்த பொருள், தண்ணி பாட்டிலாக அல்லது அவங்க குடிக்கிறதுக்கு எடுத்து போன அந்த பாட்டிலுக்கு கொண்டு வர்றதில் அங்கேயே போட்டு வந்துடுறாங்க. இதனால் சுற்றுச்சூழல் பாதிக்கக்கூடிய ஒரு பெரும் அபாயம் இருக்குது. ஆனால் தயவுசெய்து வனத்துக்குள்ளே நீங்கள் போனாலும் பரவாயில்ல, அங்கே போகிற பொருள்களை தயவுசெய்து போடாதீங்க. இதனால் வந்து அங்கே வன விலங்குகள் தான் பாதிக்கப்படுது. நம்மளால் அவங்க பாதிக்கப்படுறதுனால அப்புறம் தான் ஊருக்குள்ளே வந்து யானை வந்துச்சு, புலி வந்து சிங்கம் வந்துச்சுன்னு நம்ம கதறோம். நம்ம முதல்ல சரியாக இருக்கணும், அதுக்கப்புறம் மற்றவங்கள நம்ம சொல்லணும். நன்றி நண்பர்களே.